ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. எண்ணெய் குடிக்காத சூப்பரான மெத்து மெத்துன்னு இருக்கிற இந்த மாதிரி ஸ்வீட் தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு கப்பு வந்து நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாழைப்பழம், நான் நாட்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். கால் கப்பு ரவை போட்டு தண்ணி வந்து ஒரு அரை கப்பு ஊற்றி கட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. சோடா உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நான் சர்க்கரையோடு போட்டிருக்கேன், அதோடு சேர்த்து பிசைஞ்சுக்கிறேன். ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி விழுகிற மாதிரி நல்லா மாவை பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு எண்ணெயை காய வச்சு ஒன்று ஒன்றா நீங்கள் போட்டு எடுக்க வேண்டியது தான். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், எண்ணெயே குடிக்காது. நீங்கள் இந்த இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. ஈவினிங் குழந்தைகள் வந்தால் இது எத்தனை வேணால் சாப்பிட்லாம். பெரியவங்க முதல் குழந்தைங்க முதல் எல்லாருமே வந்து எத்தனை வேணால் சாப்பிட்லாம். ஏன்னா எண்ணெயே குடிக்காது பாருங்கள். இந்த எண்ணெயில் போட்டு நம்ம எடுத்துடுறோமா, எடுத்துட்டு நீங்கள் அதை சாப்பிட போகும்போது அதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க கூட சாப்பிட்லாம், பெரியவங்க கூட சாப்பிட்லாம். அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்கும், உள்ளே ஒரு துளி எண்ணெய் கூட இருக்காது. ரொம்ப சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸு. இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும்.